இந்த நிகழ்வை பார்க்கின்ற பொதுமக்கள் அனைவரும் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றார்கள். நிச்சயமாக உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று. உலகம் முழுவதும் தற்பொழுது பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு. அதை பெரும்பாலான மக்கள் எழுபது எண்பது வீதமான மக்கள் வரவேற்றிருக்கின்றார். அது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களும் வரவேற்றிருக்கிறார். ஆனால் அந்த அரச நிதிகளிலே ஒரு துளி நிதி கூட நாங்கள் சூறையாடவில்லை, ஊழல் செய்யவில்லை. உண்மையிலே கைது செய்யக்கூடியவர் வியாழேந்திரன் அவர்கள் அல்ல, சாணக்கியன் அவர்களை தான் கைது செய்ய வேண்டும் என்பதை இவ்விடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்று இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதன் பிற்பாடு இன்று வியாழேந்திரன் அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதே போன்று பிரித்தானிய அரசாங்கம் கருணாமன் என்பவரை தடை செய்திருக்கின்றது. கலந்து கொண்டிருக்கின்ற நிர்மலன் அவர்கள், மறு வருகை வந்திருக்கின்ற வேட்பாளர்கள், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். இன்று நாங்கள் இரண்டாவது நாட்களாக இந்த நிகழ்வை தற்பொழுது தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது இந்த வேட்பாளர் அறிமுகம் என்ற நிகழ்வு. உண்மையிலே இந்த இந்த நிகழ்வை பார்க்கின்ற பொதுமக்கள் அனைவரும் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றார்கள். நிச்சயமாக உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று. அந்த வெற்றிக்காக நீங்கள் ஒவ்வொருவரும் திறம்பட உழைக்க வேண்டும் என்பதை நான் உங்களிடத்திலே உங்களுடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் களத்திலே நின்று நேரடியாக அந்த மக்கள் மத்தியிலே நின்று உழைக்கப் போகின்ற போராளிகள் நீங்கள் தான். உங்களுக்கு தான் அந்த மக்கள் படுகின்ற துன்ப துயரம், சரி போராட்டத்தின் வடுக்கள் எல்லாம் நேரடியாக கண்காணிக்க போகின்றவர்கள் நீங்கள். அதுக்காகத்தான் இன்று உங்களுக்காக மக்கள் வாக்களிக்கப் போகின்றார்கள். ஆகவே அதற்கான சிறந்த முறையில் நாங்கள் செயற்பட்டு காட்ட வேண்டும் என்பதை இவ்விடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்கு தெரியும், உலகம் முழுவதும் தற்பொழுது பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு. இது உருவாக்கப்பட்டதில் இருந்து உலகம் முழுவதும் தான் கதை. அப்புறம் நிறைய பேர் பொறுத்துக் கொள்ள முடியாதவர்கள் எல்லாம் கத்திக் கொண்டிருக்காங்க. சரி, பெரும்பாலான மக்கள் எழுபது எண்பது வீதமான மக்கள் வரவேற்றிருக்கிறார். அது புலம்பெயர்ந்து வாழ்கிற மக்களும் வரவேற்றிருக்கிறார். ஏன்னா ஒரு சில புலம்பெயர்ந்து வாழ்கின்ற அடிவர்திகள் கூச்சல் எழுகின்றார்கள் என்பதற்காக நாங்கள் எல்லா மக்களையும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அங்கே இருக்கின்ற கல்விமான்கள், வர்த்தகர்கள் எல்லாரும் வரவேற்றிருக்கிறாங்க. அதே போன்று குறிப்பாக கிழக்கு மாநிலத்து மக்கள் பாரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. நாங்கள் பல விடயங்களை இந்த மக்களுக்காக சாதித்து காட்டுவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறார்கள். ஆகவே அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாகத்தான் இன்று இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இதற்கு பாரிய கடமை இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய கிழக்கு மாகாணம் இன்று நாங்கள் மூவினங்களும் கிட்டத்தட்ட சமனாக வாழ்கின்ற நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த கட்டத்திலே நாங்கள் ராஜதந்திர ரீதியாக செயல்பட்டு எங்களுடைய அரசியல் நகர்வுகளை திறம்பட மேற்கொண்டால் மாத்திரம்தான் எங்களுடைய இருப்பை நாங்கள் காப்பாற்ற முடியும். ஆகவே அந்த வகையில் வருகின்ற மாகாண சபை தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தலாக எங்களுக்கு இருக்கும். அந்த தேர்தல் வெற்றிக்கான அத்திவார கற்களை அத்திவாரமான அந்த வெற்றியை நீங்கள் தற்போது ஈட்டித்தரப் போகிறீர்கள். அதற்காக உங்களுக்கு வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று அம்பாறையில் வாழ்கின்ற மக்கள், திருகோணமலையில் வாழ்கின்ற மக்கள் பலர் என்னிடம் தொலைபேசியில் அழைத்தார்கள். அம்மா, நீங்க உங்களோட கூட்டமைப்பு இங்கு பிரதிநிதிகளை நீங்கள் போடவில்லையே, உண்மையிலேயே போட்டிருந்தால் பாரிய வெற்றி அடைந்திருக்கலாம். அந்த கால அவகாசம் போதாத காரணத்தால் உண்மையிலே போட முடியாமல் போய்விட்டது. ஆகவே வருகின்ற மாகாண சபை தேர்தலில் நாங்கள் கிழக்கு மாகாணத்தில் கிட்டத்தட்ட முழு ஆசனங்களையும் வெல்லக்கூடிய அளவுக்கு எங்களுடைய கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு வளர்ச்சியையும் மாற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தும் என்பதை இவ்விடத்திலே நான் கூறிக்கொள்கின்றேன். பொதுவாக உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி என்பது அனைத்து அரசியல் கட்சிகளையும் விட ஒரு ஒரு பாரிய வரலாற்றை உள்ளடக்கிய கட்சி. ஏனென்றால் அந்த கட்சி உதயமாவதற்கு பல நூற்றுக்கணக்கான போராளிகளின் உயிர் தியாகம் அங்கே இருக்கிறது. இந்த பல போராளிகளின் ரத்தம் தோய்ந்த கரைகளில் இருந்துதான் இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி உருவாக்கப்பட்டது. அது என்ன என்னுடைய சொந்த அண்ணன் ரஜியும் விதிவிலக்கல், அவரும் அதற்காக மரணமடைந்தார். ஆகவே அப்படியான ஒரு வரலாற்றை உள்ளடக்கி நீண்ட முப்பது வருட யுத்த வரலாற்றில் இருந்த மக்களை, சரி போராளிகளை ஒரு அரசியல் மயப்படுத்தி இந்த கிழக்கு மாகாணத்தை முதன் முதலே கைப்பற்றி அன்று முதல் முதலமைச்சராக இருந்து பிள்ளையார் சாதித்தது பல ஏராளமான விடயங்கள். அதை நாங்கள் பாராட்டித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அன்று செலவழிக்கப்பட்ட நிதியம் என்பது பில்லியன் கணக்கான நிதியம். அதன் பிற்பாடுதான் எங்களுடைய தேங்கி போய் கிடந்த கிழக்கு மாகாணம் மூச்சு விட தொடங்கியது. அதே போன்று எனக்கும் வாய்ப்பு கிடைத்தது பார்லமெண்டத்திலிருந்து பெருந்திரளான நிதிகளை கொண்டு செலவிடுவதற்கு. ஆனால் அந்த அரசு நிதிகளிலே ஒரு துளி நிதி கூட நாங்கள் சூறையாடவில்லை, ஊழல் செய்யவில்லை. ஏன் இதை கூறுவது என்றால் உங்களுக்கு தெரியும், அண்மையிலே சாணக்கியனுக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களால் வழங்கப்பட்ட நிதியில் பல ஊழல் மோசடிகள் நடந்திருக்கின்றது. இல்லாத மைதானத்துக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அவரின் தனிப்பட்ட ராசமாணிக்கம் கட்டிட தொகுதிக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே கைது செய்யக்கூடியவர் வியாழேந்திரன் அவர்கள் அல்ல, சாணக்கியன் அவர்களை தான் கைது செய்ய வேண்டும் என்பதை இவ்விடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் கண்முன்னே பாரிய ஊழலை செய்துவிட்டு தேசிய கருத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த போலி தேசியவாதிகளை நாங்கள் மக்கள் முன் அடையாளப்படுத்தி உண்மையான எங்களுடைய தியாகம் செய்த தியாகிகளை முன்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள். இன்று இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதன் பிற்பாடு இன்று வியாழேந்திரன் அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதே போன்று பிரித்தானிய அரசாங்கம் கருணாமன் என்பவரை தடை செய்திருக்கின்றது. நாங்கள் ஒரு நாள் போய் பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் பிச்சை எடுக்க பொருள் போய் இந்த அங்கே. ஆகவே இதெல்லாம் ஒரு வேடிக்கையான விடயம். நான் பிரிட்டிஷ் அரசாங்கத்தை சொன்னேன், உங்களை போல ஒரு தகவல் அறியாத, அதாவது அந்த அறிவு இல்லாத ஒரு அரசாங்கம் தான். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டு பிரிட்டிஷுக்கு போனோம். அப்ப என்ன பிடிச்சி உள்ள கொடுத்தாங்க. எட்டு மாதம் ஜெயிலில் இருந்தான். அப்ப எட்டு மாதம் சிறைச்சாலையில் இருந்த எனக்கு இவன் இந்த குற்றச்சாட்டை கண்டுபிடிக்கலையா? அப்ப அப்ப கண்டுபிடித்திருந்தால் என்ன விலங்குண்டு உள்ள போட்டிருக்கலாம். அவன் தான் பாதுகாப்பு அனுப்பி வச்சாங்க. ஒரு தனி பிளேன், ஒருவரும் இல்லாத ஒரு பிளேன்ல ஒன்று ரூபாய்க்கு விட்டாங்க, என்ன கொண்டு கட்டினாங்க, பாதுகாப்பு பிடித்துவாங்க. ஆகவே இதெல்லாம் திட்டமிட்ட சதியம். அப்ப இதை மழுங்கடிக்கிறதுக்காக செயற்படுற திட்டங்கள் தான் இது. ஆகவே பழமொழி இருக்கின்றது, காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லறிவிடும். அதே போல பலர் குற்றம் சாட்டுவாங்க, பலர் விமர்சிப்பாங்க. விமர்சிக்க விமர்சிக்கட்டும், நாங்கள் எங்கட பாதையை சரிவர நெறிப்படுத்தி எங்கட பாதையில நகர வேண்டும் என்பதை உங்களோட அன்பாக கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிகளை திறம்பட நடத்தி வருகின்ற பொதுச் செயலாளர் பிரசாந்தன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.